Two six three five nine ஒரு புது கேமை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு முன்னாள் அமைச்சரான திரு senthil balaji. மேற்கு மண்டலத்துல அவருக்கு மட்டுமே முப்பத்தைந்து தொகுதிகள் அவருடைய பொறுப்புல விட்டிருக்காங்க. அதுல குறிப்பா கோவையில பத்து தொகுதிகள்ல குறைஞ்சபட்சம் நாலு தொகுதிகளையாவது வெல்ல வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்க. பத்துமே போன முறை அவுட் இல்லைங்களா? சோ சாதகமான நான்கு தொகுதிகளை பட்டியலிட்டிருக்காங்க. இப்ப உதாரணமா எடுத்துக்கிட்டோம்னா சிங்காநல்லூர், கவுண்டம்பாளையம், கோவை தெற்கு, வடக்கு இந்த நான்கு தொகுதிகள்லையும் குறைந்த வாக்குகள் வித்தியாசம்தான். கோவை தெற்குல திருமதி வானதி சீனிவாசன் பாஜக வெற்றி அடைஞ்சாங்க இல்லையா, அங்க சுமார் ஆயிரத்தி எழுநூறு வாக்குகள் தான் வித்தியாசம். சோ இந்த நான்கு தொகுதிகளுடைய வாக்குகள் வித்தியாசத்தை கூட்டினோம்னா இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வாக்குகள் இருக்குங்க. ஈஸியா இந்த இடைவெளியை நிரப்பிட முடியும். சோ இந்த நான்கு தொகுதிகளையும் தீவிரமா ஒர்க் பண்ணுங்க. இங்க கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமுதாயத்தினர் பெரும்பான்மையாக இருந்தாலும் ஈக்குவலாக நாயுடு சமூகத்தினர் இருக்காங்க, அருந்ததியர் சமூகத்தினர் இருக்காங்க, பரவலாக பிற மொழி பேசக்கூடியவர்களும் இருக்காங்க. கலவையான தொகுதிகளா இருக்கு. சோ எல்லோரையும் கவர் பண்றப்ப நமக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு திட்டமிட்டு வேலை பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம அனைத்து சமூகத்தை சார்ந்தவர்களுக்கும் பொறுப்புகளும் போடலாம் அப்படின்னு சில பிளான்கள் ஓடுதுங்கிறாங்க மேற்கு மண்டல திமுக உடன்பிறப்புகள்.